பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள்: மனைவி ரோஸ் பிராங்கோ மற்றும் குடும்பத்தினர், ராமன்புதூர், நாகர்கோவில். சி. யூஜின் பிராங்கோ இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி. விக்டோரியா சாந்தமேரி குடும்பத்தினர், பெங்களூர். குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இறையாசிரும் வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
பருந்திடமிருந்து பாதுகாக்க கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைகளுக்கு அடியில் பத்திரமாக வைத்திருப்பது போலவே கடவுளும் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். ஆண்டவரே நமக்கு அடைக்கலம், அவரே நமக்கு கேடயம். இறைவனுடைய இந்த தொடர் பாதுகாப்பை சில நேரங்களிலே நாம் உணரத் தவறி இருக்கிறோம். இறைவன் நம்மை பாதுகாக்கின்றார். இறைவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கின்றார். இறைவனுடைய இந்த பாதுகாப்பை நாம் உணரத் தவறிய நேரங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும்
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனிதமிக்க ஆரோக்கிய அன்னையின் பாதுகாப்பின் கீழ் மகிழ்கின்ற உம் நம்பிக்கையாளர் எங்களுக்கு நீர் அருள் புரிய உம்மை வேண்டுகின்றோம். அவருடைய கனிவான பரிந்துரையால் மண்ணுலகின் தீமைகள் அனைத்திலிருந்தும் நாங்கள் விடுவிக்க பெற்று விண்ணகத்தில் நிலையான மகிழ்ச்சி அடைய தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுவது: வேற்றினத்தார் அனைவரும் கிளர்ந்து எழட்டும், கிளர்ந்தெழுந்து யோசபாத்து பள்ளத்தாக்கிற்கு வந்து சேரட்டும். ஏனெனில் சுற்றுப்புறத்து வேற்றினத்தார் அனைவருக்கும் தீர்ப்பு வழங்க நான் அங்கே அமர்ந்திருப்பேன். அரிவாளை எடுத்து அறுங்கள், பயிர் முற்றிவிட்டது. திராட்சை பழங்களை மிதித்து பிழியுங்கள், ஏனெனில் ஆலை நிரம்பி தொட்டிகள் பொங்கி வழிகின்றன. அவர்கள் செய்த கொடுமை மிக பெரியது. திரள் திரளாய் மக்கள் கூட்டம் தீர்ப்பு வழங்கும் பள்ளத்தாக்கில் திரண்டிருக்கிறது. ஏனெனில் ஆண்டவரின் நாள் அப்பள்ளத்தாக்கை நெருங்கி வந்துவிட்டது. கதிரவனும் நிலவும் இருளடைகின்றன, விண்மீன்கள் ஒளியை இழக்கின்றன. சீயோனிலிருந்து ஆண்டவர் கர்ச்சனை செய்கின்றார், எருசலேமிலிருந்து அவர் முழங்குகின்றார். விண்ணும் மண்ணும் அதிர்கின்றன. ஆயினும் ஆண்டவரே தம் மக்களுக்கு புகலிடம், இஸ்ரேலருக்கு அரணும் அவரே. நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நான் என் திருமலையாகிய சீயோனில் குடியிருக்கிறேன் என்றும் அப்பொழுது நீங்கள் அறிவீர்கள்.
எருசலேம் தூயதாயிருக்கும். அந்நியர் இனிமேல் அதை கடந்து செல்ல மாட்டார்கள். அந்நாளில் மலைகள் இனிய புதிய ரசத்தை பொழியும். குன்றுகளிலிருந்து பால் வழிந்தோடும். யூதாவின் நீரோடைகளிலெல்லாம் தண்ணீர் நிரம்பி வழியும். ஆண்டவரின் இல்லத்திலிருந்து நீரூற்று ஒன்று கிளம்பும். அது சித்தீமில் உள்ள ஓடைகளில் பாய்ந்தோடும். எகிப்து பாழ்நிலமாகும், ஏதோம் பாழடைந்த பாலை நிலம் ஆகும். ஏனெனில் அவர்கள் யூதாவின் மக்களை கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள். அவர்கள் நாட்டிலேயே குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினார்கள். யூதாவோ என்றென்றும் மக்கள் குடியிருக்கும் இடமாயிருக்கும். எருசலேமில் எல்லா தலைமுறைக்கும் மக்கள் குடியிருப்பார்கள். சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நான் பழிவாங்கவே செய்வேன். குற்றவாளிகளை தண்டியாமல் விடேன். ஆண்டவராகிய நான் சீயோனில் குடியிருப்பேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களி கூர்வனவாக. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். பல்லவி.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
ஆண்டவர் முன்னிலையில், அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகுகின்றன. வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன. பல்லவி.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் அதிகம் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 11, வசனங்கள் 27, 28.
இயேசு மக்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்திலிருந்து பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். இயேசுவோ இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புத்தர் ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது அழகும் உடல் கட்டமைப்பும் கொண்ட ஒரு படை வீரர் அந்த வழியாக வந்தார். குண்டாக அதிக எடையோடு இருந்த புத்தரை பார்த்த அந்த வீரர், உம்மை பார்த்தால் ஒரு பன்றியை பார்ப்பது போல் இருக்கிறது என்று சொன்னார். புத்தர் அமைதியாக அந்த வீரரை பார்த்து, உம்மை பார்த்தால் ஒரு தெய்வத்தை பார்ப்பது போல் இருக்கிறது என்று சொன்னார். இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த வீரர், என்னை பார்த்தால் தெய்வத்தை பார்ப்பது போல் இருக்கிறது என்று எப்படி சொன்னீர் என்று கேட்டார். அதற்கு புத்தர் சொன்னார், நாம் உண்மையிலேயே வெளி உலகத்தை வெளியிலிருந்து பார்ப்பது இல்லை, நமக்குள் இருப்பதை கொண்டுதான் நாம் வெளி உலகத்தை பார்க்கிறோம். நான் இந்த மரத்தடியில் அமர்ந்து இறைவனை தியானித்து வருகிறேன். எனவே நான் காண்பது அனைத்திலும் அந்த இறைவனை காண்கின்றேன். ஆனால் நீரோ பலவற்றை சிந்தித்துக் கொண்டிருப்பதால் வேறு விதமாக அடுத்தவரை பார்க்கின்றீர் என்று அமைதியாக சொன்னார். இன்றைய நற்செய்தியிலே கூட்டத்திலிருந்த ஒரு பெண் இயேசுவை நோக்கி, உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். பேறு பெற்றோர் என்கின்ற ஆசி மொழி புதிய ஏற்பாட்டிலே 50 இடங்களிலே வருகிறது. இயேசுவே இந்த ஆசி மொழியை 25 முறை பயன்படுத்தி இருக்கிறார். ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள், சாந்தமுடையோர் பேறு பெற்றவர்கள், இரக்கமுடையோர் பேறு பெற்றவர்கள், சமாதானம் செய்வோர் பேறு பெற்றவர்கள் என்று மலைப்பொழிவிலே பலரை இயேசு அவர் ஆசி கூறி வாழ்த்தியிருக்கிறார். நீங்கள் காண்பதை காணும் கண்கள் பேறு பெற்றவை என்று இயேசு கூறியிருக்கிறார். சீமோனை பார்த்து, சீமோனே நீ பேறு பெற்றவன் என்று பாராட்டி இருக்கிறார்.
தோமாவை பார்த்து, கண்டு விசுவசிப்பவரை விட காணாமலே விசுவசிப்பவர் பேறு பெற்றோர் என்று இயேசு கூறியிருக்கிறார். இவர்கள் எல்லாரையும் விட தாய்மை பேற்றினை அடைந்திருந்த எலிசபெத்து கடவுளின் குமாரனை கருவிலே தாங்கிய கன்னி மரியாவை பார்த்து, பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே என்றும், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றும் இறைவனின் தாயை புகழ்கின்றார். இருந்தாலும் இயேசு இந்த நற்செய்தியிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்கள் அவரை விட, என் தாயை விட பேறு பெற்றவர்கள் என்று கூறுகின்றார். அன்னை மரியா பேறு பெற்ற அந்த நிலையை அடைவதற்கு இயேசுவை பெற்றெடுத்தது மட்டும் காரணம் அல்ல. மாறாக இறைவனின் வார்த்தையை கேட்டார், சிந்தித்தார், அதன்படி செயல்படுத்தினார். கபிரியேல் தூதர் கன்னிமரியாவிடம் அனுப்பப்பட்டார். அவர் கடவுளுடைய மகனுக்கு தாயாக வேண்டும் என்கின்ற இறைவனின் விருப்பத்தை வெளியிடுகின்றார். அன்னை மரியா அந்த வார்த்தையை கேட்டு, இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று கூறி இறைவனுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டதால் பேறு பெற்றவர் என்கின்ற ஒரு பெரிய நிலையை அடைகின்றார். இறைவார்த்தையை கேட்டல், சிந்தித்தல், செயல்படுத்துதல் என்ற அனைத்திற்கும் அன்னை மரியா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். லூக்கா தனது நற்செய்தியினுடைய முதல் 2 அதிகாரங்களிலே 2 முறை மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார் என்று கூறுகின்றார். தான் இறை வார்த்தையை கேட்டு சிந்தித்து செயல்பட்டது போல நாமும் அன்னை மரியாவை பின்பற்ற நமக்கு அழைப்பு விடுக்கிறார். உம் சொற்படி எனக்கு நிகழட்டும், அதாவது இறைவனுடைய தூதர் கூறிய சொற்கள் தனக்குள் செயல் வடிவம் பெறட்டும் என்று தான் முழு மனதோடு அளித்த ஒப்புதலால் தன் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை நன்கு உணர்ந்திருந்த அன்னை மரியாள் அத்தகைய அற்புதங்களை நாமும் பெற வேண்டும், அடைய வேண்டும் என்பதற்காக கானாவூர் திருமணத்திலே அவர் கொடுத்த ஒரு கட்டளை, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் வந்தபோது பார்வோன் மன்னன் எகிப்தர் அனைவரையும் நோக்கி, யோசேப்பிடம் செல்லுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்றார். எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வாக்களிக்கப்பட்ட நாட்டை நோக்கி சென்ற இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் கூறியபடியே அனைத்தும் செய்வோம் என்று சொன்னார்கள். உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்ற பேதுரு இயேசுவின் சொற்களை கேட்டு செயல்பட்டதால் அவர் வீசிய வலையிலே அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏராளமான மீன்கள் பிடிபட்டன. அன்புக்குரியவர்களே, இறைவனின் சொற்படி செயலாற்றுவதால் அற்புதங்கள் மட்டும் நிகழ்வதில்லை. அவ்விதம் செயலாற்றுகிறவோரே இறைவனுடைய உண்மையான தாய், உண்மையான சகோதரன், உண்மையான சகோதரி என்பதை இயேசுவே பதிவு செய்கிறார். இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்கிறார். நாமும் இயேசு சொல்வதை கேட்போம், செயல்படுத்துவோம். இயேசுவின் உண்மையான உறவினர்களாக ஆசிரை பெறுவோம்.
படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில். படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில். உம் நினைவு எல்லாம் பெயர் சொல்லும் என் வாழ்வினிலே ஒளி வீசும். படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, கடவுளின் தாயான புனித ஆரோக்கிய அன்னை நினைவு கூர்ந்து மகிழும் இந்நாளில் எங்கள் மன்றாட்டுக்களையும் காணிக்கைகளையும் கண்ணோக்கும். அதனால் இவை உமக்கு ஏற்றவையாகி உமது மன்னிப்பின் உதவி எங்களுக்கு பெற்று தருவனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான புனித ஆரோக்கிய அன்னையின் வணக்க நாளில் நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூய ஆவி நிழலிட்டதால் அந்த அன்னையுடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகி எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகுக்கு அளித்தார். அவர் வழியாகவே இந்த மாண்பை வானதூதர் புகழ்கின்றனர், தலைமை தாங்குவோருமை வழிபடுகின்றனர், அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராபின்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சி புகழ்ந்து போற்றுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவி பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து ஒளிமிக்கும் உம்முடைய திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான ஆரோக்கிய அன்னை, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசு நமக்கு கற்றுத் தந்தது போல நீதியும் உண்மையுமுள்ள இறையரசு இந்த மண்ணில் மலர மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமேன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இவருடைய வார்த்தையை கேட்டு சிந்தித்து அதன்படி நடக்கின்ற இவர்கள் இவருக்கு உண்மையான உறவினர். இவரை உணவாக உண்ண அழைக்கப்பட்டிருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரை, மீட்பளிக்கும் அருள் அடையாளத்தால் ஊட்டம் பெற்ற நாங்கள் உம்மை தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். கடவுளை பெற்றெடுத்த ஆரோக்கிய அன்னை நினைவை போற்றி பெருமைப்படுத்தும் நாங்கள் என்றும் உமது மீட்பின் பயனை அனுபவிக்க தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: மனைவி ரோஸ் பிராங்கோ மற்றும் குடும்பத்தினர், Ramanputhur, Nagercoil. C Eugene Franco இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
விக்டோரியா சாந்தமேரி குடும்பத்தினர், பெங்களூர். குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இறையாசிரும் வேண்டி.